வழி முழுதும் வனப்பு எனக்கழைப்பு.
செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பத்து நாள் அவகாசம், அமைச்சர் பதவிக்கு வருகிறது ஆப்பு. அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் அவரை ஆபத்து நெருங்குகிறது. பத்து நாள் ஏன் அவகாசம் கொடுக்கப்பட்டது, அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் என்ன ஆபத்து என்பதைத்தான் விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் போக்குவரத்து துறையில் லஞ்சம் பெற்றுக்கொண்டு பல பேரை பணியமர்த்தினார் என்பது வழக்கு. அமலாக்கத்துறையானது செந்தில் பாலாஜி அவர்களை கைது செய்தது. ஓராண்டுக்கு மேலாக சிறையில் இருந்தார். உச்ச நீதிமன்றமானது ஜாமீன் வழங்கியது. ஜாமீன் வழங்கிய பிறகு செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சரானார். அமைச்சரான பிறகு அவருடைய வழக்கு வேகம் எடுக்கல அப்படின்றது குற்றச்சாட்டு. சாட்சிகளுக்கு அழுத்தம் ஏற்படுகிறது என்பது குற்றச்சாட்டு. செந்தில் பாலாஜியால் பாதிப்படைந்த விருத்தகுமார் என்கின்றவர் ஜாமீன் வழங்கின உச்ச நீதிமன்ற அமர்வுல போயிட்டு ஒரு மனுவை தாக்கல் செய்கின்றார். அந்த மனுவில் அவர் என்ன குறிப்பிடுகின்றார் என்றால், செந்தில் பாலாஜி வழக்கில் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் சாட்சியாக சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். அதில் பெரும்பான்மையானோர் யாருன்னு பார்க்கின்ற பொழுது அரசு ஊழியர்கள். ஒரு அமைச்சருக்கு எதிராக அரசு ஊழியர்கள் எப்படி வந்து சாட்சி சொல்வார்கள்? அதனால சாட்சிகளுக்கு அழுத்தம் ஏற்படுகிறது. அது மட்டுமல்ல, செந்தில் பாலாஜி அவர்கள் நான் அமைச்சர் இல்லை, நீங்க தாராளமாக ஜாமீன் வழங்கலாம், அமைச்சராக இருந்தால் வழக்கில் ஏதாவது அழுத்தம் ஏற்படலாம், அவர்தான் அமைச்சர் இல்லையே, நீங்க ஜாமீன் வழங்கலாம் என்று சொல்லித்தான் ஜாமீன் பெற்று சென்றார்கள். ஆனா அவர் ஜாமீன்ல வெளியே வந்த மூன்றே நாளில் அமைச்சராகிவிட்டார். இப்ப சாட்சிகளுக்கு அழுத்தம் ஏற்படுகிறது. அதனால அவருடைய ஜாமீனை ரத்து பண்ணுங்க, அவர் அமைச்சராக தொடரக்கூடாது, உத்தரவிடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு விருத்தகுமார் என்கின்றவர் ஜாமீன் வழங்கின அமர்வில் போய் மனு தாக்கல் பண்ணியிருந்தார். உடனடியாக செந்தில் பாலாஜி தரப்பை அழைத்து, செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக தொடர விரும்புகின்றாரா, இல்ல சாட்சிகளுக்கு அழுத்தம் ஏற்படுவதனால ஜாமீனை ரத்து பண்ண வேண்டுமா, உங்க தரப்பு வாதத்தை வைக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு உச்ச நீதிமன்றமானது உத்தரவிட்டிருந்தது. ஆனா அந்த வழக்கில் எந்த விதமான நோட்டீஸும் செந்தில் பாலாஜி தரப்புக்கு பிறப்பிக்கவே இல்லை. அதனால செந்தில் பாலாஜி தரப்பு என்பது கொஞ்சம் இந்த வழக்கில் மெத்தனமாக செயல்பட்டதாக நேத்தே வந்து பார்த்தீங்கன்னா நீதியரசர்கள் கடிந்து கொண்டார்கள். நேற்றைய வாதம் என்னன்னு பார்க்கும் பொழுது நீதியரசர்கள் செந்தில் பாலாஜி தரப்பை பார்த்து, நாங்கள் அறிவுறுத்தியிருந்தோமே, அந்த அறிவுறுத்தலை கடைபிடித்தீர்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு செந்தில் பாலாஜி தரப்பை பொறுத்த வரைக்கும் ஜாமீன் வழங்குகின்ற போது நீங்க அறிவுறுத்தல் என்ன சொன்னீங்களோ அத்தனையும் கடைபிடித்திருக்கின்றோம். ஆனால் எந்த இடத்திலும் சரி செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக கூடாது என்று உத்தரவிடவும் இல்லை, எந்த ஒரு அறிவுறுத்தலும் இல்லை, அதனால் அவர் அமைச்சராகிவிட்டார் அப்படின்னு சொன்னாங்க.
நீங்கள் நன்றாக அந்த அறிவுறுத்தலை படிச்சிருந்தீங்கன்னா தெரியும், நாங்கள் ஜாமீன் வழங்குகின்றோம், ஆனால் அந்த ஜாமீனை நீங்கள் அட்வான்டேஜாக பயன்படுத்தி கொள்ளக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருப்போமே. நீங்கள் அமைச்சராக்கி இருப்பதன் மூலமாக ஜாமீனை அட்வான்டேஜாக எடுத்துக்கொண்டீர்களோ என்ற ஒரு எண்ணம் எங்களுக்குள்ளே இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக செந்தில் பாலாஜி தரப்பை பொறுத்த வரைக்கும் அவர் அமைச்சராக கூடாது என்று பர்டிகுலராக சுட்டி காட்டாத காரணத்தினால ஒருவர் அமைச்சராக இருக்கணுமா இருக்கக்கூடாதா என்பது முதலமைச்சருடைய விருப்பத்தின் அடிப்படையில் இருப்பதனால, முழுக்க முழுக்க முதலமைச்சருடைய அதிகாரத்தில் வருவதனால செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சராக்கப்பட்டிருக்கின்றார். அதனால ஜாமீனை எந்த விதத்திலும் நாங்கள் அட்வான்டேஜாக எடுத்துக்கல, நீதிமன்றம் என்ன கோடிட்டு காட்டியதோ அதை தான் நாங்கள் கடைபிடிக்கின்றோம் அப்படின்னு வந்து செந்தில் பாலாஜி தரப்பு சொன்னது. உடனடியாக உச்சநீதிமன்ற நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் சரிங்க, செந்தில் பாலாஜி அவர்கள் இப்போது அமைச்சராக தொடர விரும்புகின்றாரா இல்லை ஜாமீன் ரத்து செய்யப்பட வேண்டுமா, அதுக்கு பதிலளிங்க அப்படின்னு கேட்டாங்க. உடனடியாக செந்தில் பாலாஜி தரப்பு என்ன சொன்னான்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு எந்த விதமான நோட்டீஸும் நீங்கள் வழங்கலைங்க. ரெண்டாவது, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு தான் செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக தொடர வேண்டுமா இல்லை ஜாமீனை ரத்து பண்ண வேண்டுமா, உங்கள் தரப்பை பதிலை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு தான் நோட்டீஸ் அனுப்புனீங்க. எங்கள் தரப்புக்கு எந்த விதமான நோட்டீஸும் நீங்கள் அனுப்பலை, அதனால் பதிலளிங்க அப்படின்னு எங்களை இப்போ கேட்பதனால நாங்கள் பதிலளிப்பதற்கு எங்களுக்கு கூடுதலான அவகாசம் வேண்டும், அதனால் கால அவகாசம் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. உடனடியாக நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்கின்றோம். நீங்கள் தந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் எந்த விதமான நோட்டீஸும் உங்களுக்கு வழங்கலை. அது மட்டும் கிடையாது, முகில் ரோஹித் அவர்களே, நீங்கள் ஒரு சீனியர் வழக்கறிஞர், அதையும் செந்தில் பாலாஜி வழக்கில் நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே ஆஜராகி கொண்டு வருகின்றீர்கள். செந்தில் பாலாஜி தொடர்பான எல்லா விஷயங்களுக்கும் ஆரம்பத்திலிருந்தே பதிலளித்து கொண்டு வருகின்றீர்கள். அது மட்டுமல்ல, நாங்கள் செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர வேண்டுமா இல்லை என்பது தொடர்பாக விரிவாக பதிலளிக்கின்றோம். எந்த ஒரு நோட்டீஸும் எங்களுக்கு கொடுக்க வேண்டாம் என்று நீங்கள் உத்தரவாதம் அளித்தீங்க. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பலை. அப்படி இருக்கும் பொழுது நோட்டீஸ் அனுப்பாததை கொண்டு அட்வான்டேஜை எடுத்துக்கிட்டு நீங்கள் காலதாமதம் செய்வது சரி கிடையாது. அது மட்டுமல்ல, நீங்கள் பொறுப்பற்ற பதிலை சொல்லியிருக்கிறீங்க, அதனால் எங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்கின்றோம். அதே மாதிரி நீங்கள் சொன்ன பதிலையும் நாங்கள் பதிவு செய்து கொள்கின்றோம் அப்படின்னு வந்து நீதியரசர்கள் கடிந்து கொண்டு செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சரான பிறகு உச்சநீதிமன்ற வழக்கில் அவர் முறையாக எந்த விதத்திலும் செயல்படவே இல்லை.
இது எதை காட்டுகிறது என்று பார்க்கின்ற போது, ஒரு மனிதர் என்ன நினைக்கின்றாரோ அதை செயல்படுத்துவதற்கான மறைமுகமான திட்டம் போன்று தெரிகிறது. அதனால ஒரு சிறப்பு அமர்வை அமைப்பது எவ்வளோ கடினமான விஷயம் என்று உங்களுக்கு தெரியும். அதற்காக எவ்வளோ மெனக்கெட வேண்டியது என்று உங்கள் எல்லாருக்குமே நன்றாக தெரியும். அது மட்டும் இல்லை, எங்களுக்கு ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கிறது. அத்தனை வழக்குகளையும் விட்டு விட்டு வந்து செந்தில் பாலாஜி வழக்கை நாங்கள் விசாரிக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு எந்த விதமான உத்தரவும் நோட்டீஸும் எங்களுக்கு கொடுக்கல. அதனால் நாங்கள் பதிலளிப்பதற்கு கால அவகாசம் வேண்டும் என்று கேட்பது பொறுப்பற்ற செயல், சட்டவிரோதமான செயல். நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தை மதிப்பது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வலுவாக தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தார்கள் செந்தில் பாலாஜி தரப்புக்கு. உடனடியாக செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் முகில் ரோஹித் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வைத்த வாதத்தை திரும்ப பெற்றுக்கொள்ளுகின்றோம், அது மட்டும் இல்லை மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுகின்றோம். நாங்கள் எழுத்துப்பூர்வமாக நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக தொடரணுமா இல்லை ஜாமீனை ரத்து பண்ணணுமா என்ற விஷயத்துக்கு பதிலளிக்கின்றோம், எங்களுக்கு கால அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. கால அவகாசம் தர முடியாது, நீண்ட காலதாமதம் செய்து விட்டீர்கள், உடனடியாக பதிலளிக்க வேண்டும் என்று நீதியரசர்கள் கடுமை காட்டினார்கள். உடனடியாக முகில் ரோஹித் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட்டஸ்கோ அப்படின்னு சொன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராகத்தான் தொடருவார், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்னு செந்தில் பாலாஜி தரப்பானது சொன்னாங்க. உடனடியாக நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக தொடர்வார் என்றால் அவருடைய ஜாமீனை ரத்து பண்ணணுமா இல்லையா, அந்த வழக்கில் நீங்கள் உங்கள் வாதத்தை வையுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக தொடரணுமா இல்லையா என்ற கேள்விக்குத்தான் நாங்கள் பதிலளிக்க வந்தோம். அந்த பதிலை அளித்து விட்டோம். அது மட்டுமல்ல, அவருடைய ஜாமீனை ரத்து பண்ணணுமா ரத்து பண்ணக்கூடாதா என்ற விஷயம் தொடர்பாக நாங்கள் பதிலளிப்பதற்கு கால அவகாசம் வேண்டும், அதற்காக நாங்கள் தயாராக வரல அப்படின்ற முறையில் உச்சநீதிமன்றத்தில் தன்னுடைய வாதத்தை வச்சாங்க. உடனடியாக நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, பொறுப்பற்ற பதிலே ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க, அதனால் நீங்கள் உங்களுக்கு கால அவகாசம் கொடுப்பதை சரியாக பயன்படுத்திக்கல, இன்னும் பத்து நாள் தான் அவகாசம், அதற்குள்ளாக செந்தில் பாலாஜி ஜாமீனில் இருக்கணுமா இல்லையா என்ற தொடர்பாக உங்களுடைய வாதத்தை இங்கே வைக்கணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றமானது கடிந்து கொண்டு அந்த பத்து நாள் அவகாசத்தை வழங்கினாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி தரப்பை பொறுத்த வரைக்கும் பாருங்க, ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு பிறகு இந்த வழக்கு விசாரணையை வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜிக்கு எந்த தேதி கன்வீனியன்ட்டு அப்படின்னு தெரிந்து கொண்டு நாங்கள் அதற்கு ஏற்ற மாதிரி விசாரணையை வைக்க முடியாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏப்ரல் ஒன்பதாம் தேதிக்குள்ளாக செந்தில் பாலாஜி ஜாமீனில் வெளியே இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படின்ற விஷயத்துக்கு பதிலளிக்க வேண்டும், உங்களுடைய பதில் வாதத்தை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கள் கடுமை காட்டியிருக்கின்றார்கள்.
முதல்ல செந்தில் பாலாஜி வழக்கில் வழக்கறிஞர்கள் சரியாக இந்த வழக்கை கையாளல, நீதியரசர்களை கோபப்படுத்தி விட்டார்கள் என்பது அரசியல் பார்வையாளர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, தமிழக அரசாங்கமானது இன்னும் பதிலளிக்காத முன்பாக செந்தில் பாலாஜி தரப்பு மட்டும் வந்து அவர் அமைச்சராக தொடர்வார் என்று சொன்னது ஒரு சிக்கலை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிகிறது. ஏன்னா தமிழக அரசாங்கத்தினுடைய வாதம் என்பது முதல்வருடைய வாதம். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராகத்தான் தொடர்வார் அப்படின்னு தன் வாதத்தை முதல்ல வச்சிருக்கணும். செந்தில் பாலாஜி தமிழக அமைச்சரவைக்கு கட்டுப்பட்டதுனால அவர் அமைச்சராக தொடர்வார் என்று தமிழக அரசாங்கத்தை சுட்டி காட்டி இவங்க பதிலளித்திருக்கணும். ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள் தன்னிச்சையாக முடிவெடுத்து இவர் அமைச்சராக தொடர்வார் அப்படின்னு சொன்னதுனால தமிழக அரசாங்கத்துடைய வாதமானது வேற விதமாக இருந்தால் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு சட்டப்படியும் ஆபத்து நெருங்குகிறது. அது மட்டுமல்ல, செந்தில் பாலாஜி அவர்களை நீதிமன்றமானது கடிந்து கொண்ட பிறகு முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை செய்ததாக ஒரு தகவல் கிடைக்கிறது. மின்னம்பலம் என்ற இணைய செய்தியானது சில தகவலை தெரிவித்திருக்கிறது. அந்த செய்தி குறிப்பில் என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, செந்தில் பாலாஜி அவருடைய ஜாமீனை ரத்து பண்ணுகின்ற அளவுக்கு உச்சநீதிமன்றத்தை நாம விடணுமா? தேவையில்லாத விடயமாக இருக்கிறது. உச்சநீதிமன்றமானது ஜாமீனை ரத்து செய்துவிட்டால் மீண்டும் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறை சென்று விடுவார். செந்தில் பாலாஜி அவர்கள் சிறை சென்றார் என்றால் அது கொங்கு மண்டலத்தை அதிகமாகவே பாதிக்க செய்யும். அதனால செந்தில் பாலாஜி அவர்களை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டோம் என்றால் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் தொடரும். பிறகு இந்த வழக்கை விரைவாக விசாரிக்க சொல்லி அதில் தீர்ப்பை பெற்று செந்தில் பாலாஜி அவர்களை மீண்டும் அமைச்சராக்கலாம். இல்லைன்னா அவர் சட்டமன்ற உறுப்பினராகவே இருந்து கோயம்புத்தூரில் திமுக வெற்றிக்கு பாடுபடுவார். அவர் வெளியே இருக்கணுமா உள்ளே இருக்கணுமா அப்படின்ற ஆலோசனையானது முதல்வர் நினைக்கின்றாராம். ஜாமீனை ரத்து பண்ணுகின்ற அளவுக்கு நம்ம விடணுமா அப்படின்னு மூத்த அமைச்சரிடத்தையும் மூத்த கட்சி நிர்வாகியிடத்தையும் ஆலோசனை செய்திருப்பதாக தெரிகிறது. மொத்தத்தில் எந்த பக்கம் போனாலும் சரி செந்தில் பாலாஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பு ஆப்பு தான். ஆனால் அரசியல் பார்வையாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, உச்ச நீதிமன்றமானது தன்னுடைய அதிகார வரம்பை மீறி செந்தில் பாலாஜி இடத்துல நடந்து கொண்டு இருக்கிறது. முதல் விஷயம் கேட்டிங்கன்னா, ஜாமீன் வழங்கியாச்சு. அந்த ஜாமீனில் என்னவெல்லாம் அறிவுறுத்தல் கொடுத்துருக்குறாங்களோ அந்த அறிவுறுத்தலை அவங்க கடைபிடிச்சிருக்கிறாங்களா என்பதுதான் நீதிமன்றம் பார்க்க வேண்டும். என்னென்ன அறிவுறுத்தல்? அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு அமலாக்கத்துறையினுடைய அலுவலகத்துக்கு போகணும், எப்போ வர சொல்கிறாங்களோ அப்போது முதல்ல. இரண்டாவது, சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த வழக்குக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் ஆஜராக வேண்டும் என்று சொன்னாங்கன்னா அந்த வழக்கில் செந்தில் பாலாஜி அவர்கள் ஆஜராக வேண்டும், விசாரணைக்கு எந்த விதத்திலும் தடையாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. எங்கேயும் வெளிநாடு போகக்கூடாது என்று சொன்னாங்க.
இவை மட்டும்தான் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீன் வழங்குகின்ற போது அறிவுறுத்தப்பட்டது. இந்த அறிவுறுத்தலை மட்டும்தான் உச்சநீதிமன்றம் பார்க்க வேண்டுமே அன்றி அவர் அமைச்சரானா என்ன, அமைச்சர் ஆகாவிட்டா என்ன, செந்தில் பாலாஜி அவர்கள் ஊழல் செய்திருப்பது அதிமுக ஆட்சியில், இப்போ இருக்கக்கூடிய அமைச்சரவையில் கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய அமைச்சரவையில் அவர் தவறாக நடந்துக்கிட்டாரு, ஊழல் செய்திருக்கிறார் என்று சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், செந்தில் பாலாஜி அவர்களை எதற்காக அமைச்சராக நியமித்தீங்க? ஏற்கனவே இந்த ஆட்சி பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீது ஊழல் புகார் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக நீங்கள் அவர் அமைச்சராக்குனீங்க? அவர் மீது விசாரிக்கப்படுகின்ற வழக்கானது ஒழுங்காக நடைபெறுமா? அதனால் அவருக்கு ஏன் அமைச்சர் பதவி கொடுத்தீங்க அப்படின்னு கூட கேட்டிருக்கலாம். ஆனால் இந்த அமைச்சரவையில் அவர் மீது எந்த விதமான ஊழல் புகாரும் உச்சநீதிமன்றத்தில் இல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக ஏன் தொடரணும் அப்படின்னு கேட்பதே வந்து பார்த்தீங்கன்னா சட்டவிரோதமானது. நீதியரசர்கள் அப்படி கேட்கவே கூடாது. அதனால் நீதிமன்றம் தன்னுடைய எல்லையை மீறி கடந்து செயல்பட்டு இருப்பதனால அந்த விஷயத்தை செந்தில் பாலாஜி தரப்பானது சுட்டி காட்டும். அப்படி சுட்டி காட்டுகின்ற போது நீதிமன்றம் அதை திருத்திக் கொள்ளும். அதனால் செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக தொடர்வது எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அவர் குற்றவாளியா இல்லையா என்ற விஷயத்தை விரைவாக விசாரிக்கலாம். சாட்சிகளை கொண்டு அவருக்கு தண்டனை வழங்கலாம். அது நீதிமன்றத்துடைய கடமை. ஆனால் அதையெல்லாம் தாண்டி எதற்காக நீங்கள் அமைச்சராக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடாது. நீங்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக இருப்பதனால சாட்சிகளுக்கு அழுத்தம் ஏற்படுகிறது என்று நீங்கள் கொடுக்கப்பட்ட ஆதாரத்தின் அடிப்படையில் நீங்கள் அவருடைய ஜாமீன் கூட ரத்து பண்ணிட்டு போகலாம். ஏன் அமைச்சராக இருக்கிறாரு அப்படின்னு கேட்கக்கூடாது அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஏங்க செந்தில் பாலாஜி மீது வரிசையாக ஊழல் குற்றச்சாட்டுகளை வைத்தது எதிர்க்கட்சி வரிசையில் இருந்து நம்ம முதலமைச்சர் தான். அதை இப்போது வசதியாக மறந்து விட்டு அவர் அமைச்சராக்கி இருக்கின்றார்கள். இப்போ அமைச்சரவையில் அவர் மீது ஏகப்பட்ட புகார்கள் இருக்கிறது. இருந்தாலும் அவர் அமைச்சராக்கி அழகு பார்ப்பது எதற்காக அப்படின்னு சொல்லிவிட்டு உச்சநீதிமன்றமானது செந்தில் பாலாஜி வழக்கில் பத்து நாள் கால அவகாசம் தந்திருப்பதும் கடுமையான தன்னுடைய கண்டனங்களை பதிவு செய்திருப்பதும் செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக தொடர்வதற்கு தகுதி அல்ல, அவர் ஏன் அமைச்சராக தொடர வேண்டும், பதிலளிக்க வேண்டும் என்று தமிழக அரசாங்கத்துக்கு உத்தரவிட்டிருப்பதன் மூலமாகவே செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கக்கூடாது என்பதுதான் நீதிமன்றத்துடைய எண்ணம். அதனால செந்தில் பாலாஜி அவர்களை அமைச்சரவையிலிருந்து தூக்குங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்கின்றார். முதல்வரே வந்து எதிர்க்கட்சி வரிசையில் இருந்து செந்தில் பாலாஜி என்னெல்லாம் ஊழல் பண்ணியிருக்கார் என்று ஊழல் பட்டியலை வாசித்தாராம். அவர் வேண்டுமானால் இப்போது வசதியாக மறந்து விடலாம், ஆனால் நீதிமன்றம் அதை வசதியாக மறக்குமா? அதனால ஊழல் செய்தவர் என்று முதலமைச்சராலேயே அடையாளப்பட்டவர் அவருடைய அமைச்சரவையில் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. வாக்களித்த மக்களை ஏமாற்றுவது சரியா இருக்குமா? அவரை அமைச்சர் பதவியிலிருந்து தூக்குங்க அப்படின்னு அண்ணாமலையும் களமிறங்கி இருப்பதனால அரசியல் ரீதியாகவும் ஒரு அழுத்தம், சட்ட ரீதியாகவும் ஒரு அழுத்தம். இந்த அழுத்தத்தை எப்படி கையாள போகுது திமுக அரசாங்கம்? பத்து நாளுக்குள்ளாக என்ன பதிலளிப்பாங்க என்று தெரியல. ஏப்ரல் பதினாலுக்கு பிறகு வழக்கு விசாரணை வச்சுக்கலாம் என்று சொல்லுகின்ற பொழுது, ஆஹா பத்து நாள் தான் கால அவகாசம், இதற்கு பிறகெல்லாம் கால அவகாசம் வழங்கவே முடியாது. செந்தில் பாலாஜி ஜாமீன் தொடர்பான விஷயத்தை உங்களுடைய வாதத்தை வைத்தே ஆக வேண்டும், நாங்கள் ஒரு இறுதி முடிவு எடுத்தே ஆக வேண்டும் என்று நீதியரசர்கள் கடுமை காட்டியிருப்பதனால செந்தில் பாலாஜி அவர்களுக்கு சிக்கலோ சிக்கல் வந்திருக்கிறது. அமைச்சராக தொடர்வாரா இல்லை சட்டமன்ற உறுப்பினராகவே இருப்பாரா அப்படின்றது உங்ககிட்ட விட்டுறேங்க. நன்றி நண்பர்களே.